செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான மாலை வணக்கம். தற்பொழுது பதினொன்றாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு மிகவும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு முக்கியமான கருத்து என்னென்னா, பதினொன்றாம் வகுப்பு மாணவ செல்வங்கள் நாட்கள் என்பது மிக வேகமாக போயிட்டுருக்கு, நெருங்கிட்டே இருக்குது உங்களுக்கான தேர்வு முடிவுகள். திட்டமிட்டபடி ஜூன் பதினாலாம் தேதி உங்களுக்கான ரிசல்ட் வெளியாகும். ஓகேங்களா? நம்மளுடைய லெவன்த்து செல்லக்குட்டீஸ், அதனால் பயப்பட வேண்டாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுற பயப்படுறன்றீங்க, யாரும் பயப்படாமல் நம்பிக்கையாக இருங்க. நான் வந்து காலையில் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன் தேர்ட்டிக்கு வெளியாகும். ஓகேங்களா? அதை நம்ம அரசு தேர்வுத்துறை இயக்கம் வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு கருத்தை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ப்ரோ எங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் நல்லா மார்க் போட்டிருப்பாங்களா, முக்கியமாக தமிழ் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லா சப்ஜெக்ட்லையுமே நல்ல மதிப்பெண்கள் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதிக மதிப்பெண்களே வாங்கியிருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் குறிப்பிட முடியாது, அதனால் பொதுவாக சொல்கிறேன். ஓகேங்களா? பொதுவாக எல்லா சப்ஜெக்ட்லேயும் நல்லாவே மார்க்கை வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்காங்க. பாஸ் பர்சன்டேஜ் அதிகம். ஓகேங்களா? அதை வந்து நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா பாஸ் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அக்யூரேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர் மட்டும் தான் சொல்ல முடியும். மற்றது யாரும் எந்த ஒரு ஊடகமும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அது சொல்லக்கூடாது. நம்மளுடைய கவர்மெண்ட் சைட்லேருந்து மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. டுவெல்த்தாக இருக்கட்டும் டென்த்தாக இருக்கட்டும் பர்சன்டேஜ் போன தடவை காட்டிலும் இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால லெவன்த்தும் இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக மாணவ செல்வங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே எழுதியிருக்காங்கன்றது தான் நம்மளுடைய விடைத்தாள் திருத்தம் பணி ஆசிரியர்கள் வந்து சொல்லக்கூடிய கருத்து. ஸோ செல்லக்குட்டிஸ் யாரும் பயப்படாதீங்கப்பா. முதல்ல சொல்லக்கூடிய கருத்து அதுதான். பயப்படாமல் ஒரு நம்பிக்கையாக இருங்க. மேலும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்கள் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஓகேங்களா, ஜஸ்ட்டு வந்து மூணே நாள் தான் இருக்குது. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான ரிசல்ட்டை நம்ம சேனலில் லைவ் வந்து போடுவோம். எல்லாருமே லைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நைன் ஓ கிளாக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அன்றைக்கி பதினாலாம் தேதி. எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. மேலும் மாணவ செல்வங்கள் எவ்வளோ மார்க் எடுப்பீங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். மறக்காமல் வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பயப்பட நிறைய கமெண்ட்ஸ், அதிகமாக கமெண்ட்ஸ் நான் பார்க்குறது பயமாக இருக்குது ப்ரோ, பயமாக இருக்குது ப்ரோ. பதினொன்றாம் வகுப்பு செல்லக்குட்டிஸ் பயப்படே பயப்படாதீங்கப்பா. டென்த்து டுவெல்த்துனா கூட பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஓகேங்களா? பயம் என்றது தேவையில்லை. ஏன்னா நீங்கள் வந்து டுவெல்த்து வந்து அப்படியே படிச்சுட்டு கூட வந்து எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் ஆகலாம். மற்றபடி பயப்படாதீங்க. லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுக்கே தெரியும், ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அண்ட் ரைட்டாலாம் திருத்தலை. ஓகேங்களா? ரொம்ப அப்படி இப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்களை போட்டு வந்து மார்க்கை வந்து குறைக்கல, எல்லாமே நல்லா கரெக்டாக போட்டிருக்காங்க அப்படின்றது தான் தகவல் தற்பொழுது வரைக்கும் கிடைச்சிருக்கு. முக்கியமாக ஒரே ஒரு தகவல் இந்த வீடியோ மூலமாக ஒன்று சொல்கிறேன். மார்க் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாஸ் மார்க்கை தாண்டி எல்லாருமே வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்றது தான் ஒரு யதார்த்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆசிரியர்கள் சொல்கிறது. ஸோ மாணவ செல்வங்கள் கவலை கொள்ளாதீர்கள், தவறான முடிவுகளுக்கும் நோக்கத்திற்கும் செல்லாதீங்கப்பா. நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியதே இதுதான். ஏன்னா வந்து நிறைய பேர் பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுறீங்க. பயத்தால் தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. நீங்கள் நம்பிக்கையோடுங்கிற நம்ம நம்ம வந்து வெற்றி பெற்று விடுவோம், நம்ம பாஸ் ஆகிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஓகேங்களா? மற்றவர்கள் சொல்வதை காதில் வாங்காதீங்க. ஓகேங்களா? அவங்க சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம வந்து கேட்டுருக்கூடாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் நம்மளுடைய மார்க் இவ்வளோ வரும், இவ்வளோ எழுதிருக்கோம், இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக வந்து மாணவ செல்வங்கள் எழுதிருக்க ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து மார்க் வரும், எல்லாருமே பாஸ் ஆவீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள், கண்டிப்பாக வெற்றி நமதே அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு இருங்க. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், உங்களுக்கான அப்டேட்டை நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக வந்து கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. அண்ட் இந்த வீடியோ மறக்காமல் லெவன்த்து புள்ளிங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், பவாய், டேக் கேர். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.